உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். வாயு விடங்கம், வாயு விளங்கம் என்று கூட அதற்கு பெயர். நாட்டு மருந்து கடைகளிலே விற்கக்கூடிய ஒன்று. எம்பெலிகா ரெப்ஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற ஒன்று. இது வாயுவை விலக்கக்கூடிய ஒன்று என்பதனாலே வாயுவை விலக்கும் என்பது மருவி வாயு விளங்கம் என்கின்ற பெயரிலே அழைக்கப்பெறுகின்ற ஒன்று. இந்த வாயு விளங்கம் விதையை வாங்கி லேசாக வறுத்து அதை பொடித்து சூரணித்து வைத்துக்கொண்டு 2 முதல் 3 கிராம் வரையிலே சிறுவர்களுக்கு நீரோடு கலந்து அல்லது தேனோடு உறவாடும்படி கலந்து அந்தி சந்தி என்று இரு வேளை சில நாட்கள் கொடுத்து வருகின்ற பொழுது வயிற்று பொறுமல் என்பது விலகி போகிறது. இந்த ஃபிளாட்டுலன்ஸ் என்கின்ற வயிறு உப்புசம் என்பது காணாமல் போகிறது. வயிற்று பூச்சிகளை விலக்கக்கூடிய ஒன்றாக இது ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. வயிற்று நோய்கள் எதுவாக இருந்தாலும் அதை குறைக்கக்கூடிய ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த வாயு விடங்கம் சூரணம் பெற்றிருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, நவீன காலத்திலே சமுதாயத்திலே அதிகமாக நாம் உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இரவு நேரத்திலே கண் விழித்து உழைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக கணினியிலே பணி செய்பவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வேலை வருகின்ற பொழுது அவர்கள் இரவிலே பணி செய்யக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் உண்டாகிறது. இப்படிப்பட்ட நிலையிலே உடல் உஷ்ணம் என்பது தவிர்க்கப்பட முடியாத ஒன்றாக விளங்குகிறது. இதனாலே உடல் மெலிவு, கண்களிலே எரிச்சல், இப்படி பல தொல்லைகள், சிறுநீரக பாதிப்பு, இப்படி பல தொல்லைகள் ஏற்படுகின்றன. இவற்றை போக்குவதற்கு த அல்மாண்ட் என்று சொல்லுகின்ற பாதம், இந்த பாதம் எண்ணெய் கடைகளிலே விற்கக்கூடிய ஒன்று. இந்த பாதம் எண்ணெயை வாங்கி 5 முதல் 10 துளிகள் அன்றாடம் பாலிலே கலந்து இனிப்பு கலந்து படுக்கும் முன் பருகிவிட்டு படுப்பதினாலே இந்த உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது, கண்களுடைய எரிச்சலை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. உடலுக்கு பலம் தருவது மட்டுமல்லாமல் தோலுக்கு மினுமினுப்பையும் மென்மையும் தரக்கூடிய ஒன்றாக இந்த பாதம் எண்ணெயும் பாலும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, உடல் எடை என்பது நமக்கு மிக முக்கியமான ஒன்றாக விளங்குகிறது. இவ்வளவு உயரமுடைய இவர் இவ்வளவு எடைதான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அளவுகோலை நவீன மருத்துவம் கூட நமக்கு பகர்கிறது. அந்த வகையிலே உடல் எடை குறைவது என்பது நமது அன்றாட வாழ்க்கைக்கு மிக எளிதான ஒரு வழியாக அமைகிறது. இந்த எடையை குறைப்பதற்கு இங்கே நாம் கொள்ளை பயன்படுத்துகின்றோம். மேக்ரோடைலோமா யூனிஃப்ளோரம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. மேக்ரோடைலோமா யூனிஃப்ளோரம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற கொள்ளு குலாத்தா என்று வடமொழி பெயரை பெற்றிருக்கிறது. உலவலு என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இந்த கொள்ளை கொழுத்தவனுக்கு கொள்ளை கொடு என்ற ஒரு பழமொழி உண்டு. இந்த கொழுப்பு என்பது கொலஸ்ட்ரால் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. அப்பொழுது இந்த கொள்ளை நாம் அடிக்கடி உணவிலே சேர்த்து கொள்ளுவதனாலே ஆன்டி லிபிடமிக் என்கின்ற வகையிலே இந்த கொள்ளு பணி செய்து தேவையற்ற கொழுப்பை, குறிப்பாக the triglycerides, LDL, low density lipid என்று சொல்லுகின்ற இருவித கொழுப்பை கரைத்து த HDL என்று சொல்லுகின்ற வேண்டிய கொழுப்பு சத்துவத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒன்றாக இந்த கொள்ளு விளங்குகிறது. இந்த கொள்ளை எப்படி பயன்படுத்தி எப்படி மருந்தாக்கி என்னென்ன நலன்களை பெறுவது என்ற செயல்முறையிலே நாம் பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கொள்ளு மற்றும் பார்லியை பயன்படுத்தி உடல் எடையை குறைக்கக்கூடிய மருந்து, கல்லீரலில் உள்ள வீக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து, பித்தப்பை கற்களை கரைக்கக்கூடிய மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கொள்ளு, பார்லி அரிசி, இந்துப்பு, மஞ்சள் பொடி. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம ஒரு கால் தேக்கரண்டி அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
கொள்ளு வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கோம். ஒரு தேக்கரண்டி அளவு கொள்ளு பொடி நம்ம அப்ராக்சிமேட்டா 5 கிராம் அளவுக்கு சேர்க்கலாம். ஒரு தேக்கரண்டி அளவு பார்லி பொடி. கொள்ளு பார்லி இவை ரெண்டும் பொடி பண்ணி சேர்த்துருக்கோம். அதோட மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா ஒரு தண்ணியான கஞ்சியா ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இது ரொம்ப திக்கா வரக்கூடாது. திக்கா வந்தால் நம்மளால வடிகட்ட முடியாது. லேசா கொதிச்சாலே போதும். இது நீண்ட நேரம் நம்ம கொதிக்க வைக்க வேண்டாம். இதோட நம்ம இந்துப்பு சேர்த்துக்கலாம். இந்துப்பு ஒரு 250 மில்லிகிராம் அளவுக்கு நம்ம ஒரு வேளைக்கான மருந்துக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை அப்படியே வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு இந்த தண்ணியா இருக்கக்கூடிய கஞ்சியை நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 400லிருந்து 500 ml அளவுக்கு குடிக்கணும். காலையில எழுந்ததுல இருந்து இந்த தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க ஆரம்பிச்சோம்னா ஒரு 11 o'clock போல இது கம்ப்ளீட் ஆயிடும். இந்த மாதிரி தினமும் நம்ம இதை குடிச்சிட்டு வரும்பொழுது ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொழுப்பின் அளவு கம்மியாகும். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஃபேட்டி லிவர்ன்ற ப்ராப்ளம் இருக்கும். அதுவும் ஒபிசா இருக்கிறவங்களுக்கு, உடல் எடை அதிகமா இருக்கிறவங்களுக்கு, சென்ட்ரல் ஒபிசிட்டி இருக்கிறவங்களுக்கு, வயிற்று பகுதியில் அதிகப்படியான உடல் எடை இருக்கிறவங்களுக்கு ஃபேட்டி லிவர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது கல்லீரலில் மேலே படிந்துள்ள அந்த கொழுப்பு செல்களை குறைக்கக்கூடிய மருந்தா இது செயல்படும். கல்லீரலோட செயல்பாட்டை தூண்டக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். அதே போல பித்தப்பை கற்கள் இருக்கிறவங்களும் இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது பித்தப்பை கற்களோட எண்ணிக்கையும் கம்மியாகும், கற்களோட அளவும் குறையும். கொள்ளுக்கு பொதுவாகவே கற்களை கரைக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதே மாதிரி பார்லிக்கும் பார்த்தோம்னா ஒரு டயூரெட்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களும் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இந்த மாதிரி கொதி வந்ததும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டிட்டு எடுத்துக்கணும். இதுல இருக்கக்கூடிய அந்த மாவு சத்தெல்லாம் அப்படியே நின்றுடும். நம்ம அந்த சத்துவத்தை மட்டும்தான் எடுத்திருக்கோம். கொள்ளு, பார்லி, மஞ்சள், இந்துப்பு சேர்ந்த இந்த மருந்தை காலை வேளையில தினமும் நம்ம பருகிட்டு வரும் பொழுது உடல் எடையை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும், ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய மருந்தாகவும், கல்லீரல் வீக்கத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும், பித்தப்பை கற்களின் எண்ணிக்கையை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, வாத நீர் ஏற்றமோடு மண்ணு குளிர் காய்ச்சலும் போம் சாதி நறும் கொள்ளுக்குத்தான் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே ஒரு மருத்துவ பாடலிலே சொல்லியிருக்கிறார். வாத நீர் ஏற்றமோடு, வாத நீர் என்று சொல்லுகின்ற பொழுது சினோவியல் ஃப்ளூயிட் என்று சொல்லுகின்ற ஒன்று, அதிகமான உடல் எடையை தரக்கூடிய ஒன்று.
வீக்கத்தை பொருத்துகளிலே ஏற்படுத்தக்கூடிய ஒன்று அந்த வாத நீர். இந்த வாத நீர் ஏற்றமோடு மண்ணு குளிர் காய்ச்சலும் போம். வாத குடைச்சல், வாத காய்ச்சல் இவற்றை போக்கக்கூடிய ஒன்றாக இந்த கொள்ளு விளங்குகிறது. இதை சொல்லுகின்ற பொழுது சாதி நறு கொள்ளுக்குத்தான் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு உயர்ந்தது என்று சொல்லும்போது நல்ல சாதிக்கல் என்று சொல்லுவார்கள். கற்களை சொல்லும்போது நல்ல சாதிக்கல் என்று சொல்லுவார்கள். இப்படி சாதி நறுங்கொள்ளுக்குத்தான் என்று சொல்லுகின்ற பொழுது கொள்ளுக்கு ஒரு உயர்வை அங்கே இந்த பாடலிலே நாம் பார்க்கின்றோம். இந்த கொள்ளு ஒரு ஆன்டி லிபிடமிக் என்கின்ற வகையிலே நம் உடலிலே தேவையற்ற கொழுப்பு சத்துவத்தை கரைப்பது மட்டுமல்லாமல் ஆன்டி லித்திக் என்கின்ற வகையிலே கற்களை கரைக்கக்கூடியதாகவும் திகழ்கிறது. கற்கள் பித்தப்பையிலே இருந்தாலும் சரி, கணையத்திலே இருந்தாலும் சரி, சிறுநீரகத்திலே இருந்தாலும் சரி, கல்லீரலிலே இருந்தாலும் சரி, இந்த கற்களை கரைக்கக்கூடியதாக விளங்குகிறது. த ஃபேட்டி லிவர் என்று சொல்லுகின்ற வகையிலே ஈரலை பற்றிய கொழுப்பை கரைத்து வெளித்தள்ளக்கூடியதாக கொள்ளு விளங்குகிறது. இந்த கொள்ளோடு பார்லி அரிசி என்று சொல்வார்கள். பார்லி அரிசி என்று சொல்லுகின்ற பொழுது எவ அரிசி என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. நோயாளிகளுக்கு, நோயிலே இருந்து விடுதலை பெற்றவர்களுக்கு உடல் உரமூட்டியாக இந்த பார்லி கஞ்சியை கொடுப்பார்கள். பார்லி அரிசியை கஞ்சியாக்கி கொடுப்பார்கள். இது உடலுக்கு பலம் தரக்கூடியது. இது டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே தேவையற்ற நீரை வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. அதே போல இதில் மஞ்சள் குர்குமின் லாங்கா சிறிது நாம் சேர்த்திருக்கின்றோம். குர்குமின் என்கின்ற வேதிப்பொருள் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே செயல்பட்டு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே செயல்பட்டு வலி வீக்கத்தை கரைக்கிறது, புற்று வாராத வண்ணம் தடுக்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. அதே போல மஞ்சள் காமாலைக்கு ஒரு அற்புதமான மருந்தாக மஞ்சள் விளங்குகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இந்த பிலிருபின் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற பித்த நீர் குருதியிலே அதிகமாக சேருகின்ற நிலையை குறைக்கக்கூடிய ஒரு உணவாக மஞ்சள் விளங்குகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, கொள்ளு அதனோடு பார்லி மஞ்சள் சேர்ந்து ஒரு பானமாக இங்கே நாம் வைத்திருக்கின்றோம். இதை அந்தி சந்தி என்று இருவேளை சில நாட்கள் பருகி வருகின்ற நிலையிலே உடலிலே இருக்கின்ற கொழுப்பு சத்துவத்தை கரைக்கக்கூடியதாக, தேவையற்ற நீரை கரைக்கக்கூடியதாக, உடலுக்கு டானிக் என்கின்ற உரமூட்டியாக இது விளங்குகிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அன்பான நேயர்களே, கொள்ளு எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.